அனைவருக்கும் காலை வணக்கம். இன்றைக்கி கேரளா ஸ்பெஷல் பால் கப்பை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நான் 1.5 கிலோ மரவள்ளிக்கிழங்கு வாங்கியிருக்கேன். வாங்கி அதோட தோல் எல்லாம் நீக்கிட்டு நல்லா க்ளீன் பண்ணி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போது இதில் இது மூழ்கிற அளவு தண்ணி சேர்த்து தேவையான அளவு உப்பு சேர்த்து வேக வச்சிடலாம். அதிக நேரம் எடுக்காது, ஒரு 20 to 25 மினிட்ஸில் வெந்துடும். மரவள்ளிக்கிழங்கு நிறைய டைப்பில் பண்ணலாம். மரவள்ளிக்கிழங்கு மசாலா மசிச்சு பண்ணலாம், அப்புறமா தாளித்து எடுத்து பண்ணலாம், இப்படி தேங்காய் பால் சேர்த்தும் பண்ணலாம். நான் இன்றைக்கி தேங்காய் பால் சேர்த்து தான் பண்ண போகிறேன். இப்போது 10 நிமிஷம் ஆயிடுச்சு. பார்த்துட்டேன், வேகலை. இன்னொரு 5 நிமிஷம் கூட, ஒரு 5-10 நிமிஷம் இருந்துன்னா வெந்துடும். இப்போ கரெக்டாக 10 நிமிஷம் தாண்டிடுச்சு, வந்துடு. கரெக்டாக 25 மினிட்ஸில் மரவள்ளிக்கிழங்கு சரியாயிருச்சு. இப்போது இந்த தண்ணியை வடிச்சிட்டு இந்த மரவள்ளிக்கிழங்கை இன்னொரு சட்டியில் சேர்த்துக்கலாம். இப்போது தான் நம்மளால் தேங்காய் பால் ஊற்றி சரியாக தான் பண்ண முடியும். தண்ணியை வடிச்சிட்டு நான் இன்னொரு சட்டியில் சேர்த்துட்டேன். ஆல்ரெடி நான் கெட்டியான தேங்காய் பாலும் எடுத்து வச்சுட்டேன். இப்போது இந்த தேங்காய் பாலை நான் இந்த மரவள்ளிக்கிழங்கு கூட சேர்த்துக்க போகிறேன். சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். தேங்காய் பால் நல்லா சுண்டி வரணும். கொஞ்சம் சுண்டி வந்து தேங்காய் பாலும் மரவள்ளிக்கிழங்கும் நல்லா மிக்ஸ் ஆகி நல்ல ஒரு பதத்துக்கு வர வரைக்கும் நம்ம மீடியம் ஃப்ளேமில் போட்டு இதை குக் பண்ணணும். இப்போ இது தேவையான அளவுக்கு சுண்டி வந்துடுச்சு. இப்போ நாம் இதில் தாளிப்புக்கு தேவையான பொருட்களை ரெடி பண்ணிக்கலாம். ஒரு சட்டி ஸ்டவ்வில் வச்சு அதில் தேவையான அளவு கோகோனட் ஆயில், இதுக்கு கோகோனட் ஆயில் தான் சேர்க்கணும். கோகோனட் ஆயில் ஆட் பண்ணிவிட்டு எண்ணெய் நல்லா காய்ச்சதுக்கப்புறமா அதில் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகெல்லாம் நல்லா உடஞ்சதுக்கப்புறமா கருவேப்பிலை சேர்த்து நம்ம மெல்லிசாக நறுக்கி வச்சுருக்க வெங்காயம் கூட சேர்த்து வெங்காயம் நல்லா டார்க் ப்ரௌன் கலராக வர வரைக்கும், நல்லா முறிஞ்சு வர வரைக்கும் அந்த வெங்காயத்தை நல்லா ஃப்ரை பண்ணணும். இப்போது மரவள்ளிக்கிழங்கு கோகோனட் மில்கோட நல்லா மிக்ஸ் ஆகி நல்லா கரெக்டான கன்சிஸ்டன்சி வந்துடுச்சு. இப்போது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா நம்ம அந்த தாளிப்பு பொருட்களை இதோட சேர்த்து ஆட் பண்ணிக்கலாம்.
இது கூட நம்ம எந்த கிரேவி கூட தேவைப்படாது. இது மட்டுமே நாம் அப்படியே தனியாகவே சாப்பிட்டுக்கலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நான் இன்றைக்கி இது கூடவே வந்து எக் கிரேவி பண்ணியிருக்கேன். அந்த வீடியோ நான் செப்பரேட்டாக போடுறேன். இப்போது தாளிப்புக்கான பொருட்கள் எல்லாமே நல்லாவே ரெடி ஆயிடுச்சு. இதை நாம் இப்போ மரவள்ளிக்கிழங்கு கூட சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக தேங்காய் ஆட் பண்ணணும். நம்ம எவ்வளோ எவ்வளோ கோகோனட் ஆட் பண்ணுறோமோ அவ்வளோ டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நான் வந்து அரை மூடி தேங்காய் சேர்த்துருக்கேன். சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா இதை அப்படியே மரவள்ளிக்கிழங்கு கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது தாளிப்பு பொருட்கள் ரெடி ஆயிடுச்சு. இதை மரவள்ளிக்கிழங்கோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நீங்களும் இந்த ரெசிபியை உங்கள் வீட்டில் பண்ணி பாருங்கள். இது கேரளா ஸ்பெஷல் மட்டும் கிடையாது, எங்களோட கன்னியாகுமரி ஸ்பெஷலும் தான். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு இது எப்படி வந்துச்சுங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோடய சேனலை சப்போர்ட் பண்ணாதவங்க சப்போர்ட் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ரெசிபியோட வீடியோஸ் எல்லாம் நான் என்னோடய சேனலில் அப்லோட் பண்ணுவேன். பார்த்து எல்லாருமே சப்போர்ட் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.